ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். நான் கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி பல லட்சம் வருஷம் பூஜை செய்திருக்கேன். அது என்னய்யா பல லட்சம் வருஷம்னா இவ்வளோ ஞானிகளை வணங்கியிருக்க நல்லவா? ஒரு மகான் சித்தி பெறுவதற்கு 27,000 ஆண்டு பூஜை செய்யணும். அவன் தவம் செஞ்சிருக்கணும். அவனை பூஜை செய்கிறான். பூஜை செஞ்சால் அந்த 27,000 ஆண்டு நான் தவம் செய்ததுக்கு ஒப்பானது. அப்படி நான் இப்போ பல லட்சம் ஆண்டுகள் பூஜை செய்திருக்கிறோம். அப்போ பூஜை செய்து நான் கூப்பிய கரங்கள் கூப்பியிருக்க கை கூப்பிய எத்தனை முறை நான் கூப்பி வணங்கினேன்னு எனக்கு தெரியாது. எத்தனை முறை நாவால் சொல்லியிருக்கேன் என்று எனக்கு தெரியாது. இப்படியெல்லாம் ஆசானை வணங்கியிருக்கிறோம். இந்த கைகளால் அன்னதானம் செய்திருக்கிறோம். ஆசான் கிருபையால் அன்னதானம் செய்திருக்கிறோம். நானே என் கையாலே போட்டிருக்க 4000 பேர் கூட அன்னதானம் செய்திருக்கிறோம். சொர்ணதானம் வழங்கியிருக்கிறோம். அது ஆசான் ஞானபண்டிதன் ஆட்சியால் தங்கமிடுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. 2714 மாங்கல்யம் கொடுத்த கரங்கள் ஆசான் கிருபையால், அன்னமிட்ட கைகள், கை கூப்பிய கரங்கள், ஆசானை வணங்கி கேட்டிருக்கிறேன், கையை இப்படி ஏற்றிருக்கிறேன், எத்தனையோ பாவிகளை ரசித்திருக்கின்றாய், என்னையும் ஏற்று அருள்ச்சி என்று கேட்டிருக்க கை. ஆகவே நான் தரேன். இப்போ ஞானிகள் ஆசி பதஞ்சலி முனிவா, நந்தீசா, சுகபிரம்ம தேவா, புஜண்ட மகரிஷையா, போகதேவா, இந்த துணியை யார் பயன்படுத்தினாலும் சரி, அவர்கள் செய்த பாவங்கள் தீர வேண்டும், உன் திருவருள் அவர்கள் உன் ஆசி பெற வேண்டும் என்று அவர்களுக்கு இந்த பூஜாவதி சொல்கிறான். பூஜாவதி என்ன, பொங்க புடி வர வச்சு பூஜை செய்வதில்லை. இந்த நாமத்தை சொல்லி இப்படியெல்லாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி அவர்கிட்ட பதஞ்சலி முனிவான்னு நான் தர்றேன். பதஞ்சலி முனிவா, அகத்தீசா, இந்த வெண்தொகையில் யார் பயன்படுத்தி எந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு ஆசி வழங்க வேணும்னு சொல்லி கொடுக்குறோம். அதில் உட்காந்து பூஜை செய்து நான் ஏற்பாடு செய்யலை, இது ஞானிகளே ஏற்பாடு செய்திருக்காங்க. ஏன்னா ஞான சித்திர காலம் அல்லவா. அவரவர்கள் பூஜை என்ற பேரில் பல உயிர் கொலை செய்தலும் வீண் ஆரவாரம் செய்தலும் இது போன்ற காரியத்தில் செலவு செய்து காலத்தை வீணாக்குறார்கள். அவர்களுக்கு ஆசானை வகுத்து தருகிறார். ஆசான் சுகபெருமரிசியே குடு இதை வெண்தொகில் எங்கள் ஆசான் எங்களுடைய வர்க்கத்தில் யார் அழைத்தாலும் சரி எங்கள் வர்க்கமாகிய ஞானிகள் வர்க்கத்தை நினைத்து கொடு, பிள்ளைகள் பிழைத்து கொள்ளட்டும், அவர்கள் வினை தீரட்டும் என்று ஆசான் அவர்களே விரும்பி இது ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த வெண்தொகிலுக்கு நானாக செய்யவில்லை, பொருளாதார தடைக்காகவே செய்யவில்லை. ஆசான் ஆசியில் பொருளாதாரம் ஆசான் ஆசியில் கிடைக்கிற அன்னதானத்தில். ஆகவே மக்கள் முன்னேற வேண்டும். மக்கள் இந்த வெண்தொகிலை விரித்து அதில் அமர்ந்து நாமத்தை சொல்லி ஆசி பெற வேண்டும் என்பதற்காக தான் ஞானிகள் செய்திருக்கிறார்கள். வருகின்ற 23 அன்று 23/9/2001 ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதஞ்சலி முனிவா பதஞ்சலி முனிவான்னு கொடுக்க தான் போகிறோம். ஆசான் நாமத்தை பார்க்க தான் போகிறார். ஆசான் நாமத்தை சொல்ல போகிறேன். என்ன நினைக்கிறேன், நான் அங்கேயே விழுந்து வணங்கிடுவேன் ரூமுக்குள்ளே. இந்த என் கையால் பாவம் செய்த கைகள், அதாவது முன் பல ஜென்மங்களில் பிறரை அழித்திருப்பேன், புலால் உண்ட கைகள் தான், அதாவது பாரத செய்ததான். இன்று உன்னை வீழ்ந்து வீழ்ந்து வணங்கியிருக்கிறேன். எத்தனை முறை வீழ்ந்து வணங்கியிருக்கிறேன் என்று எனக்கு தெரியாது. சாஷ்டாங்கமாக ஒன்று வீழ்ந்து வணங்கியிருக்கிறேன். என்னுடைய கையால் கொடுக்கிறேன், என் கையில் இல்லை, உன் நினைத்தான் கொடுக்கிறேன். அவர்களுக்கு ஆசி வழங்க வேண்டும் என்று ஆசானை கேட்டு தான் கொடுக்குறான். பெறுகிறவர்கள் நிச்சயமாக புண்ணியவான்கள், எனக்கு நன்றாக தெரியும். பெறுகின்ற மக்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர் புண்ணியம் செய்த புண்ணியவான்கள் தான். புண்ணியம் அவர்களுக்கு ஞானம் உண்டாகும். என்ன காரணம்? நான் கொடுக்கறது பதஞ்சலி முனிவன் ஆசி பெற்று, சுகபெருமர் தேவன் ஆசி பெற்று, போக மகரிஷி புஜன்ன மகரிஷி ஆசி பெற்று கொடுக்குறோம். அதில் நிச்சயம் அவர்களுக்கு நன்மை உண்டாகும்.